Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, GK நர்சரி கார்டன் அம்மாண்டிவிளை. அந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த நர்சரி கார்டனை நம்ம வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அந்த நர்சரி கார்டனில் வந்து இப்போ அப்டேட்டாட்டு என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நர்சரி கார்டனோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். என்ட்ரன்ஸில் பாருங்கள், வாவ், பியூட்டிஃபுல்லாக சூப்பரான ஜெவந்தி பிளான்ட் வச்சுருக்காங்க. ஒரு பொக்கே மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பிளான்ட் வந்து 240ன்னு சொன்னாங்க. 240க்கு ஒர்த்து தான். ஆனால் பெரிய பிளான்ட்டும் பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அப்படியே செடி நிறைய பூவாக இருக்குது. அப்புறமா வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்பருத்தி செடி வந்து லீஃப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா பேப்பர் பூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து அழகாக பூவோடு இருக்குது. இந்த not rose, அப்புறமா பட்டன் ரோஸு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சேம் கலர் தான், பெரிய பெரிய பிளான்ட்ஸாக இருக்குது. அப்புறமா கொஞ்சம் குரோட்டன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து தென்னங்கன்று இருக்குது. அப்புறமா வந்து நம்ம குரோட்டன்ஸ் வெரைட்டி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. தேக்கங்கன்று நிறைய வச்சுருக்காங்க. தேக்கங்கன்று, தென்னங்கன்று, அப்புறமா வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி உள்ள பிளான்ட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் ரோஸ் எல்லாம் இருக்குது. ரோஸு, ஜெர்பரா எல்லாம் இருக்குது. இன்டோர் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. குட்டி கடை தான், ஆனால் வந்து நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ நிற்குது. இதுவும் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் தான். அப்புறம் நந்தியாவட்டையில் மினி வெரைட்டி இந்த பிளான்ட்டும் நிறைய இருக்குது. இதெல்லாமே நம்ம வந்து இந்த பாசி வெரைட்டி அழகு செடி தான். இதுவும் நம்ம வந்து குரோட்டன் வெரைட்டிஸ். அப்புறமா வந்து இங்கே உள்ளே வந்து ஜெவந்தி செடி இருக்குது. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு பிளான்ட்ஸ் வந்து 70 ருபீஸுக்கு இருக்குது. க்ரோ பேக்கில் இருக்கிறது 60, மற்ற கொஞ்சம் பிளாக் கலர் பாட்டில் இருக்கிறது 70 ருபீஸுக்கு ஜெவந்தி வச்சுருக்காங்க. பப்பாயா இருக்குது, கத்தரி நாற்று வச்சுருக்காங்க, தெத்தி செடி இருக்குது. கத்தரி வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய வளர்ந்த செடியாக வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து கேக்டஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த முள் செடியெல்லாம் இருக்குது. கேக்டஸ் கலெக்ஷன் இருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸும் இருக்குது. எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது.
பாருங்கள். அப்புறமா டெசர்ட் ரோஸ், பாலைவன ரோஜா, அடீனியம்னு சொல்லுவாங்க, அப்படி அது இருக்குது. ஹேங்கிங் பிளான்ட்ஸு நிறைய தொங்க விட்டுருக்காங்க. ஹேங்கிங் பிளான்ட்ஸ் வந்து எப்போவுமே நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாகவே தான் இருக்கும் இந்த கடையில். அப்புறமா இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. திரும்பவும் இது ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குது. வல்லார லீஃப் மாதிரி இருக்குது. அப்புறமா அது புல் வெரைட்டி, அப்புறம் குரோட்டன்ஸு, இது ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு, அரளி செடி. அரளி செடியில் ரெண்டு கலர் வச்சுருக்காங்க, ரெட்டு பிங்க் இருக்குது. அப்புறமா இது புதுசாக ஒரு பூ பூத்துருக்கு பிளான்ட்டு. அப்புறம் ஹேங்கிங் பிளான்ட் தான். இன்னும் இது அது ஒரு பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது இன்னொரு சைடு, இது இன்னொரு சைடு ஹேங்கிங் பிளான்ட் வச்சுருக்காங்க. அப்புறமா ரோஸ் பிளான்ட்ஸு. இந்த மாதுளை செடி சின்ன செடி தான், அழகாக பூ பூத்துருக்கு. இது வந்து 40 ருபீஸ் தான் இந்த மாதுளை செடி. அப்புறமா வந்து இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே 40 ருபீஸ். எல்லாமே புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான். அழகாக சூப்பராக எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. இது இலந்த செடி, அழகாக பூ பூத்துருக்குது, நிறைய பூ பூத்துருக்குது. பிச்சு செடி, அகத்துக்கீரை, அப்புறமா வந்து அத்தி செடி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். பாருங்க, காயோட சூப்பராக செம்மையாக இருக்குது. 160 ருபீஸ் தான். நம்ம வாங்கிட்டு போனோடனே பழம் பறித்து சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்தடுத்து நமக்கு காய்க்க ஸ்டார்ட் பண்ணிடும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அத்தி செடியை பார்த்துட்டு எல்லாருமே கேட்குற ஒரே ரீசன், இந்த அத்தி செடி நீங்கள் எங்கே வாங்கினீங்க, இவ்வளோ காயோட அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வாங்கினது வேற ஒரு கடையில், ஆனால் அதே மாதிரி சேம் பிளான்ட்டு தான் இங்கே இருக்குது. 160 ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. ரேட்டுமே நம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். 3 4 5 காயோடு இருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்ககிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, அத்தி செடி எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. இது அம்மாண்டி விலையில GK nursery கார்டனில் இருக்குது 160 ருபீஸுக்கு.
அப்புறமா வந்து ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டு, சப்போட்டா, மாதுளை, கொய்யா, மருதாணி, கிரேப்ஸு, அப்படி நிறைய பழமர செடிகள் இருக்குது. கொய்யாவில் 2-3 வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மாமர கன்று இருக்குது, பலாமர கன்று இருக்குது. கொய்யா பாருங்கள், இது எல்லாமே கொய்யா செக்ஷன் தான் நிறைய இருக்குது. இந்த பக்கமாக ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தொங்க விட்டுருக்காங்க. அப்புறமா பப்பாயா, கத்தரி நாற்று, ஜெவந்தி செடி, அதெல்லாம் பூ பூத்து முடித்து தண்ணி பட்டு அப்படி கொஞ்சம் இதாக இருக்குது. பாருங்கள், அத்தி செடி அவங்க காமிக்கிறாங்க. இவங்க தான் கடையோட ஓனரு. எப்படி காய்ச்சி தொங்குது பாருங்க. நம்ம வீட்டில் கொண்டு வச்சு ஒரு 2 நாளையில் இந்த பழம் பழுக்கும், நம்ம பறித்து சாப்பிடலாம். அந்த ஸ்டேஜ்லேயும் பழம் இருக்குது. 160 ருபீஸ்னால் கண்டிப்பாக ரொம்ப ஒர்த்தான ரேட்டு தான். அப்புறமா வந்து செண்பக பூச்செடி ஒட்டு வெரைட்டி 2 பிளான்ட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பிளான்ட் வந்து 225 சொன்னாங்க. அப்புறமா குரோட்டன் வெரைட்டி, ஜெர்பரா, இதெல்லாமே பார்த்த கலெக்ஷன்ஸ் தான். அது அந்த பக்கம் பார்த்தோம், இது இன்னும் இந்த பக்கமும் வச்சுருக்காங்க இன்னும் பிளான்ஸ் எல்லாம். குட்டி வெளியே பார்க்குறதுக்கு வந்து ஒரு குட்டி கடையாக தான் இருக்கும். உள்ளே போய் பார்த்தோன்னா நிறைய வகையான பிளான்ட்ஸ் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. தேக்கு செடி, மகாக்கனி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த மர வெரைட்டிஸ் கொஞ்சம் வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் ஒரு வழியாக கடையெல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே கிளம்ப போகிறோம். கிளம்பும்போது இந்த ஜெவந்தி தான் கண் அப்படியே பறிச்சுட்டே இருந்துச்சு. அதை விட்டுட்டு வரவும் மனசில்லை, அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பொக்கே மாதிரி. இது கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ் இருந்துச்சு, கொஞ்சம் சேல்ஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அந்த பூவை பார்த்தா சும்மா போகிறவங்களும் கண்டிப்பாக வாங்கிட்டு போகணுங்கிற மாதிரி மைண்ட் செட்டு வரும். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. செட்டாக ஒரு பொக்கே மாதிரி தான் இருக்குது. அது பிங்க் கலரு, மெரூன் கலருங்கிறப்ப சூப்பராக இருக்குது. ஏதோ வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. GK நர்சரி கார்டன், அம்மாண்டிவிளை. இதுலேருந்து கண்ணை எடுக்கிறதுக்கே நமக்கு மனசே வராது. அவ்வளோ ஒரு அழகு, பூ பூத்து தொழிஞ்சு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிங்க் கலரு பிளான்ட், நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது பிளான்ட்டு.
வாங்கிட்டு போனவங்கெல்லாம் நல்லா சக்ஸஸாக சூப்பராக பிளான்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.